வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் sani vakra peyarchi இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம் இந்த பதிவில். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பெல் ஆல் ஆப்ஷனில் பெல் நோட்டிஃபிகேஷனை பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை அடைகிறாரு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இயல்பு நிலையிலிருந்து வக்ரநிலை அடையக்கூடிய அந்த சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை தன்னுடைய நிலையை வக்ரமாகவே வச்சிருக்கிறார். இந்த மாதிரி வக்ர நிலை அடையும் போது கிரகங்கள் என்ன வேலையை செய்ய போகுது, இதனால அந்த ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியா இருக்க போகுதுன்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். சனி வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா மேடம் எட்டாம் இடத்துக்கு போயிடுவாரா அப்படின்லாம் இல்லை. அவர் அந்த அவருடைய இருக்கக்கூடிய இடத்திலேயே வக்ரம் அடையும் போது த பின்னோக்கி நகர்கிறார். பின்னோக்கி நகரும் போது சில ஒரு அந்த அந்த பாவகத்தையும் சேர்த்து அவருடைய செயல்பாடுக்கு கொண்டு வரும்போது இந்த வக்ரநிலை அடையும் போது ஒரு நல்ல ஒரு முயற்சிகள்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கடந்த காலத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பண வரவுகளை அதிகமாக கொடுத்துருப்பார். சில பேர்லாம் தொழில் செஞ்சு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு வேலையை விட்டுட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு கூட ஆளாகி இருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு திடீர் மாற்றங்களை கொண்டு கொடுத்துருப்பார் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதே சமயத்துல கடந்த காலத்துல நிறைய வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிருக்கும். சில பேர் வெளிநாட்டிலிருந்து அங்கேருந்து இங்கே வரக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன்லாம் சில பேருக்கு இருந்திருக்கும். ஏன்னா அங்கே எங்களுக்கு எல்லாமே கால நேரம் முடிந்து விட்டது, அடுத்து எங்களுக்கு அங்கே விசா எல்லாம் முடிஞ்சாச்சு, அதனால நாங்கள் இங்கே வரக்கூடிய சுச்சுவேஷன், எனக்கு திரும்ப அங்கே போகக்கூடிய ஒரு நிலை வருமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கும் இந்த சனி வக்ரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொண்டு கொடுக்கும் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. இந்த சனி வக்ர நிலை அடையும் போது எந்தெந்த மாதிரியான தொழிலெலாம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும். வெப்சைட் டெவலப்பிங், அடுத்து பிரிண்டிங், அதாவது ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் போடுறவங்க, அடுத்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த கணினி சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலில் இருக்கிறீங்களோ எல்லாருக்குமே இது ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா அவர் வக்ரநிலை அடையும் போது தன்னுடைய எட்டாம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது அந்த வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கு, சில பேருக்கு இங்கே இருந்த மாதிரியே யூகேக்கு வேலை செஞ்சு கொடுக்கறது, யூஎஸ்க்கு வேலை செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு வாய்ப்புக்காக தான் நீங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள் காத்துட்ருக்கிறீங்க. எங்கேயோ படித்து எங்கேயோ வளர்ந்து இப்போ எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றங்களும் சிறு ஒரு முன்னேற்றங்களும் நடந்துராதா, ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போதும் எங்களுக்கு ஒரு சின்ன நன்மைகளை கொடுத்தாலும் பெரிய அளவில் நஷ்டத்தை கொடுத்து செல்கிறது. இது எதனால்? எங்களுக்கு உண்டான கர கிரகங்கள் இப்படி தான் இருக்குமா, இல்லை ஏதாவது தேவையில்லாததுனால நாங்கள் முடிவெடுக்கிறதுனால இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தாரே ஒழிய அவருடைய அடுத்த வீட்டில் அந்த மீன ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அந்த ஒரு மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தினால சின்ன ஏற்றங்கள் தான். அதாவது நாற்பது பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்குமே ஒழிய சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே அஷ்டம சனியின் கால பொழுது இந்த மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய முழு சுயரூபத்தையும், அதாவது உற்றார் உறவினர்களுடைய சுயரூபம், அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களுடைய முகத்திரை, இப்படி எல்லாருடைய பழகியும் நமக்கு யாருமே உறுதுணை இல்லை, நம்மளுக்கு தெய்வம் மட்டும்தான் ஒரு சாட்சி, அந்த அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக ஒரு ஆறுதல் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா யார் யாரெல்லாம் உங்களை ஒரு ஏளனமாக பேசினாங்களோ, அவமான அசிங்கப்படுத்தி பேசினாங்களோ அவர்கள் முன்னாடியே நீங்கள் வளர்ந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. அது ஏற்கனவே உங்களுக்கு குரு பயிற்சி ஒரு சாதகமான ஒரு நிலையை கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியும் ஒரு மிக சாதகமான ஒரு மிக அருமையான ஒரு வளர்ச்சியை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் எக்ஸாம் எழுதி, அரசாங்க எக்ஸாம்லாம் எழுதி நீங்கள் கடைசி கவுன்சிலிங் வரைக்கும் வந்திருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கும், வெளிநாட்டில் எல்லா எக்ஸாமும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் வெளிநாட்டில் வாழ்வதற்கு நீங்கள் எல்லாமே பாஸ் பண்ணி ரெடியாக இருக்கிறீங்க. ஆனாலும் அது கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மின் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே சனி வக்ர நிலை அடையும் போது உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் ரொம்ப நாளாக வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், இல்லை வெளிநாட்டில் போய் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ச சனி வக்ர பயிற்சி ஒரு சாதகமான ஒரு நிலையை கொடுக்கும். சில பேர் குடும்பத்தில் இருப்பீங்க, நீங்களாம் வெளிநாடு போவீங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க.
அந்த அளவிற்கு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கும் ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தருணம்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள், அதாவது ஜூலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கை ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த சனி வக்ரம் அடைந்த போது அந்த ராகு பகவான் அங்கேயே தான் இருக்கிறார், அப்போ எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்டோம்னா அந்த சனி வக்ரம், அந்த ராகு பகவானும் வக்ர நிலையிலேயே எப்போதுமே இருக்கிறார். இரண்டு கிரகங்களும் வக்ர நிலையை அடையும் போது மிக பெரிய அளவுல திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் வருவதற்கெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலையில சொ தொந்தரவு செய்யக்கூடிய நபர்கள் மூலமாக, சில பேர் ஆஃபீஸ்லலாம் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, பொறுத்துக்கவே முடியாத அளவிற்கு உங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். மேலதிகாரிகள் மூலமாகவும் சரி, சில பெண்கள் மூலமாகவும் சரி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஆஃபீஸில் வேலை பார்க்குற அந்த ஆஃபீஸ் பாய், அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரியான ஒரு முறையில் கூட உங்களுக்கு நிறைய ஒரு தொந்தரவுகள் வந்திருக்கும். ஏண்டா நம்ம வேலை செய்கிறோம், வேலையை விட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் வேலையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலமாக உங்களுக்கு வேலையை விடலாம் அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு முடிவோடு இருக்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி அடையும் போது நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகள் வரும். அதனால இன்னும் ஒரு மூன்று மாத கால அளவிற்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு இருந்தீங்கன்னா எல்லா கால சூழ்நிலைகளும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றம் ஒரு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்குமே தவிர உங்களை கீழே தள்ளும் ஒரு நேரமாக இருக்காது. எப்போதுமே கீழே சரிந்து சரிந்து எழ முடியாத ஒரு சூழ்நிலையில கூட இந்த மிதுன ராசி அன்பர்கள் உயர்ந்து வரக்கூடிய ஒரு நேரத்தை தான் நம்ம காண முடியும். அதே மாதிரி தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சியிலையும் நீங்கள் வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஒரு பொறுமையாக இருந்து அதன் மூலமாக நிறைய வெற்றி வாய்ப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சனி வக்ர பெயர்ச்சி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை சச்சரவுகள் கடந்த ஒரு நான்கு மாத காலமாக இருக்கு. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரியும் அளவிற்கு, கணவன் ஒரு பக்கம் அதே இடத்துலயே பார்த்தீங்கன்னா மனைவி ஒரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதை அதாவது ம குழந்தைகளோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதனால் குடும்பத்தை பிரிந்து மனம் ஒரு குழப்பம் அடைந்து ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கிரகங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். கடந்த ஒரு நான்கு மாத காலமாக தான் இவ்வளோ பிரச்சனையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் குடும்ப சூழ்நிலையை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணியே வாழ்ந்த அன்பர்களுக்கு இனிமேல் இதை நான் என்னால் அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு ப்ரெஷர் அதிகமாகக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த ஒரு மூன்று மாதமாக. இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரங்க. உங்களுடைய ராசியிலே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால நீங்கள் அந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய நேரம். ஏன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், அதிலிருந்து வெளியூர் பயணம் செல்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கலாம், ஒரு சிறு பிரிவினையை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக கூட இருக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே தவிர வேற எந்த விதமான ஒரு பாதிப்புக்கும் கிடையாது. அதனால தைரியமாக அந்த முடிவுகளை நீங்கள் எடுத்து அடுத்த முடிவுக்கு ஒரு நகர்ந்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு வானளாவிய ஒரு வெற்றியை அடைவதற்கு ஒரு சிறந்த ஒரு கா நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால ரே ராகுவும் பத்தாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறாரு, அடுத்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் வக்ர நிலையை அடையும் போது குரு பகவானாகப்பட்டவர் இயல்பு நிலையில இருக்கும்போது கேது, அதாவது உங்களுக்கு கேது நான்காம் இடத்துல இருக்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான தொந்தரவுகளும் வேலை வாய்ப்புல நிறைய ஒரு பிரச்சனைகளையும் சந்திக்காத ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இதில் உங்களுடைய இந்த சனி வக்ர பெயர்ச்சி அடையும் போது உங்களுடைய கிரகங்கள் எப்படி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது சுய ஜாதகத்தில் அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.